சங்கீதம் 92வது அதிகாரம் அதனுடைய 15வது வசனம். அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள். கர்த்தர் இன்று நம்மை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் முதிர் வயதிலும் முதிர்ந்த வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பீர்கள் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. முதிர் வயது என்று நாம் பார்ப்போம் என்றால் ஒரு 60 வயசுக்கு மேலே, 60 வயசுக்கு மேலே என்ன செய்வோம்? ஒரு முதிர் வயது எங்கே நம்ம பார்க்கலாம். 60 வயசுக்கு மேலே உள்ளவங்க என்ன ஒரு முதிர் வயதுங்கிறத கணக்கு போடலாம். இப்போ உலகத்தில் நம்ம ஒரு இடத்துல வேலை செய்கிறோம்னு வைங்களேன், ஒரு அரசாங்கத்திலேயோ ஒரு ப்ரைவேட்லேயோ வேலை பார்த்தா எத்தனை வயசு வரை நம்ம வேலை பார்க்க முடியும்? 60 வயசு வரை என்ன செய்ய முடியும்? நம்ம வேலை பார்க்க முடியும். இந்த 60 வயசுக்கு மேலே என்ன செய்வாங்க? நம்ம அந்த இடத்துல வேலை பார்க்க முடியாது. என்ன செய்வாங்க? நமக்கு ஒரு ஓய்வு தருவாங்க இல்லையா? ஓய்வு தருவாங்க. இப்போ அதே மாதிரி ஒரு வேற ஒரு இடத்துல நம்ம என்னது டெய்லி வேலைக்கு போகிறவங்க அவங்கள சரீரத்தில் பலன் இருக்கிற வரைக்கும் தான் இல்லையா? எவ்வளோ நாள் தான் வேலைக்கு போக முடியும்? ஒரு 60-70 வயசு. அதுக்கு மேலே என்ன செய்ய முடியாது? நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியாது. நம்ம என்ன செய்வோம்? ஓய்வில் தான் இருப்போம். ஆனால் கர்த்தர் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே இந்த இடத்துல ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் முதிர் வயதிலும் முதிர்ந்த வயதிலும் கனிகளை தந்து புஷ்டியும் பசுமையுமா இருப்பீர்கள் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் புஷ்டியும் பசுமையுமாய், அப்போ ஆரோக்கியமும் ஆசீர்வாதமுமாய், நம்ம உலகத்தின் ஆசீர்வாதமும் உன்னதத்தின் ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் நமக்கு இந்த வயது முதிர்ந்த நாட்களிலே தருவேன் என்று வாக்குரைக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கு கர்த்தர் இந்த ஆசீர்வாதத்தை தருகிறார் என்று நாம் சற்று ஆய்ந்து பார்ப்போம் என்றால், அதே சங்கீதம் 92வது அதிகாரம் அதனுடைய முந்தின சங்கீதம் 92வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனம் 13வது வசனம். கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வேதம் நமக்கு என்ன கற்றுத்தருகிறது என்றால், நாம் முதிர்ந்த வயதிலேயும் நாம் புஷ்டியும் நாம் செழுமையும் நாம் கனிதருகிறவர்களுமாய் ஆக்க வேண்டும் என்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்ட பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம் எல்லாரும் என்ன செய்திருக்கோம்? கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டிருக்கிறோம். ஒரு காலத்தில் நம்ம எங்கே இருந்தோம்? ஏதோ ஒரு வாழ்க்கை நமக்கு மனம் போன நம்ம வாழ்ந்துகிட்டு இருந்தோம் இல்லையா? ஆனால் கர்த்தர் உங்களையும் என்னையும் என்ன செய்தார்? அந்த பாவ வாழ்க்கையிலிருந்து, அந்த நாற்றமெடுக்கிற வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் என்ன செய்தார்? நம்மளை வேறு பிரித்து கர்த்தருடைய சபையில் என்ன செய்திருக்கிறார்? நம்மளை நாட்டி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய சபையிலே நாட்டப்பட்ட பிள்ளைகளை குறித்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை என்ன செய்வேன்? முதிர்ந்த வயதிலேயும் நான் உங்களை புஷ்டியும் செழுமையுமாய் தந்து உங்களை என்ன செய்வேன்? கனிதரச் செய்வேன் என்று சொல்லுகிறார். இன்னும் வாசிக்க கேட்போம். எரேமியா 17வது அதிகாரம் அதனுடைய 7-8 வசனங்கள். எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 17வது அதிகாரம் அதனுடைய 7வது 8வது வசனங்கள். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டது. எங்க நாட்டப்பட்டிருக்கணும்? தண்ணீர் அண்டையிலே. அப்போ நம்ம சபையில நாட்டப்பட்டிருக்கிறோம்னு சொல்ல, அந்த சபை எப்படிப்பட்ட சபையா இருக்கணும்? சத்திய சபையா இருக்க வேண்டும். வசனத்தை நமக்கு போதித்து தருகிற சபையா இருக்க வேண்டும். வசனத்தை போதித்து தருகிற சபையிலே நாட்டப்பட்ட பிள்ளைகளை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உங்களை முதிர் வயதிலேயும் புஷ்டியும் செழுமையுமாய் வைப்பேன் என்று. அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் வாசியுங்கள் தொடர்ந்து. கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும். அப்போ கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும்னா கர்த்தருடைய வசனத்தில் என்ன செய்யணும்? அந்த சபை வளர்ந்துக்கிட்டே இருக்கணும். அது உலகத்தில் என்ன செய்யக்கூடாது? வளரக்கூடாது. கர்த்தருடைய வசனத்தில் வளருகிற சபை தான் என்ன செய்யும்? கனி கொடுக்க முடியும். கர்த்தர் நமக்கு அருமையான ஒரு சபையை இந்த நமக்கு தந்ததற்காக என் தேவாதி தேவனை நன்றியோடு துதிக்கிறேன். இந்த சபையிலே நாம் நாட்டப்பட்டிருக்கிறோம் இல்லையா? இந்த சபையிலே நாட்டப்பட்டிருக்கிற நம்மை குறித்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை என்ன செய்வேன்? புஷ்டியும் செழுமையுமாய் வைப்பேன். இன்னும் வாசிங்க. உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாயிருக்கிறதும். வாசிங்க. மழை தாழ்ச்சியான வருஷத்திலும். அப்போ இந்த உலகத்தில் என்ன நமக்கு நடந்தாலும், அப்போ நம்ம என்ன அநேக காரியங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? தேசத்தில் என்னெல்லாமோ நடக்கு. கடந்த 2 வருஷத்துக்கு முன்னாடி என்ன வந்துச்சு? கொரோனா வந்துச்சு. அந்த கொரோனா வந்த சமயத்துலேயும் எல்லா சபையும் பூட்டப்பட்டது. கர்த்தருடைய கிருபையினால நம்ம சபையில் என்ன செய்யலை? வசனம் குறைவுபடவே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்படி ஒரு சபையில நம்ம நாட்டப்பட்டதற்காக கர்த்தருக்கு ஒரு அல்லேலூயா உரத்த சத்தமாய் சொல்லுவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இன்னும் வாசிங்க. இலை பச்சையா இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். அப்போ இந்த சபை நமக்கு வசனத்தில் வளர்கிற சபை எப்படி இருக்கும்? ஒருவேளை உலகத்தில் என்ன பாடுகள் வந்தாலும், உலகத்தில் என்ன உபத்திரவங்கள் வந்தாலும், உலகத்தில் என்ன அழிவு வந்தாலும், கர்த்தருடைய சபையில் நம்ம நாட்டப்பட்டிருந்தா இந்த வெளியில் நடக்கிற எந்த சேதமும் நம்மளை என்ன செய்யாது? ஒருபோதும் என்ன செய்யாது? சேதப்படுத்தாது. ஏன்னா நம்ம எங்கே இருக்கிறோம்? கர்த்தருடைய சபையில் நாட்டப்பட்டிருக்கிறோம். கர்த்தருடைய சபையில் நாட்டப்பட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்ன செய்ய மாட்டார்? ஒரு குறைவும் தரமாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் வாசிப்போம். யோவான் 15வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம். யோவான் 15வது அதிகாரம் அதனுடைய 16வது வசனம்.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
ஆ ம்
நீங்கள் என் நாமத்தினாலே
ஒரு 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 நிமிஷம், ஒரு கூட முதல்ல இருந்து படிங்க. யோவான் 15:16.
நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன்.
ஆ ஆ
நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன்.
ம் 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 ஆ ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ இந்த இடத்துல நம்ம வந்திருக்கிறோம். இந்த வசனத்தை பாருங்க. நீங்கள் என்ன இந்த இடத்துல நம்ம வந்திருக்கிறோம்னா எதுக்கு? எப்படி நம்மளா வந்தோமா? இல்லை, கர்த்தர் நம்மளை என்ன செய்த, நம்ம தெரிஞ்சு இந்த இடத்துல வரல, நம்மளை கர்த்தர் வேறு பிரிச்சு அவர் என்ன சொல்றார்? நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய சுய விருப்பத்தினால் இந்த இடத்துல என்ன செய்யலை, நம்ம இந்த சபையில் நம்ம வரவே இல்லை. நம்ம இந்த சபையில் நாட்டப்பட்டிருக்கிறோம்னா கர்த்தருடைய அனாதி தீர்மானம். அவர் நம்மை குறித்து ஒரு சில காரியங்கள் நம்மை குறித்து அவர் என்ன செய்வார், நம்மை குறித்து நடத்த வேண்டும் என்று வைத்திருக்கிறார். அந்த காரியங்களை அவர் நடத்தணும் என்கிறதற்காக கர்த்தர் நம்ம என்ன செய்திருக்கிறார்? உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை, உலக பாவத்திலே வாழ்ந்து கொண்டிருந்த நம்மை என்ன செய்திருக்கிறார்? வேறு பிரித்து, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அதை உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கு, உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கு நான் உங்களை ஏற்படுத்தினேன். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளுடைய சுயமா என்ன செய்யலை, இந்த இடத்துல வரல. ரெண்டாவதாக நாம் பார்க்கும்போது முதல்ல நம்ம என்ன செய்துட்டோம்? இந்த சபையில் நாட்டப்பட்டுட்டோம் இல்லையா? எங்கேயோ இருந்தோம், பாவத்தில் இருந்தோம். நம்ம கர்த்தர் என்ன செய்தார்? நம்மளை தெரிந்து கொண்டு இந்த சபையில் நாட்டிட்டார். அப்போ நம்மளை இந்த நம்ம புஷ்டியும் என்ன செய்வார்? பசுமையுமாய் வைப்பேன்னு சொல்லிட்டார். ஆனால் அதில் ஒரு சின்ன ஒரு இது இருக்கு பாருங்க. அடுத்ததாக படிக்க கேட்போம். யாருக்கு எப்படிப்பட்டவர்களை கர்த்தர் புஷ்டியுமாய் செழுமையும் வைக்க இந்த சபையிலே நாட்டப்பட்டிருந்தாலும் அதில் ஒரு சில காரியங்களை கர்த்தர் வச்சிருக்கிறாரு. யோவான் 15வது அதிகாரம் 4வது வசனத்தை படிக்க கேட்போம்.
என்னிடத்திலே நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
ஆ ம்
கொடியானது திராட்சைச் செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள்.
ம் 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 அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த வசனத்தில் என்ன நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, என்னில் நிலைத்திருங்கள். அப்போ இந்த சபையில் நம்ம என்ன செய்துட்டோம்? நாட்டப்பட்டுட்டோம். ஆனால் நம்ம என்ன செய்யணும்? அதில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. வசனங்கள் நமக்கு நேராக வரும். என்ன நம்ம இந்த அதில் ரெண்டாவது பகுதியில் படிக்கும்போது ஒருக்கா படிங்க அதை. என்னில்
என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன்.
ம் ஆ ஆ
கொடியானது திராட்சைச் செடியில் நிலைத்திராவிட்டால்.
ஆமேன். போதும். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால். அப்போ நம்ம இந்த சபையில் நாட்டப்பட்டுட்டோம், இந்த சபையில் எல்லாம் நம்ம செய்துட்டோம். ஆனால் நம்ம இந்த சபையில் என்ன செய்திருக்கணும்? நம்ம நிலைத்திருக்க வேண்டும். நிலைத்திருந்து நம்முடைய என்னது, நம்ம கனி எப்படி இருக்கணும்? நிலைத்திருந்தால் தான் என்ன செய்ய முடியும்? கனி கொடுக்க முடியும். நிலைத்திராவிட்டால் என்ன செய்ய முடியாது? கனி கொடுக்க முடியாது. அப்போ ஒரு எக்ஸாம்பிள் நம்ம சொல்ல போனால் என்ன சொல்லலாம்னா, ஒரு மரத்தில் நம்ம ஒரு என்ன செய்கிறோம், ஒரு கொடியை நம்ம படர விடுறோம்னு வைங்களா. அந்த கொடி வந்து நல்ல செழிப்பான மரமாக இருந்தால் என்ன செய்யும்? ஈஸியாக நல்லா படர்ந்து வரும். அப்போ படர்ந்து வரும்போது அந்த செழிப்பு என்ன செய்யும்? உலக நம்ம நல்லா செழித்து வளர்ந்துக்கிட்டே வருவோம். அப்போ நம்ம என்ன சில சில இதில் என்ன செய்வோம்? சில சமயத்தில் உலகத்தை நோக்கி பார்க்க வேண்டிய நேரங்கள் வரும். அப்போ மனுஷராகிய நாம் இந்த சபையில் வளர்ந்துக்கிட்டே வாரோம், வசனத்துக்களே வளர்ந்துக்கிட்டே வாரோம். ஒரு சில நேரங்கள் நம்ம அறியாமலே நம்ம என்ன செய்கிறோம்னா உலக காரியங்களை நம்ம நோக்கி பார்க்கிறோம். அப்போ உலக காரியங்களை நோக்கி பார்க்கும்போது அப்போ அந்த இடத்துல தண்ணி ஊற்றி அந்த செடியை வளர்த்துறவங்க என்ன செய்வாங்க? அந்த கிளையை என்ன செய்வாங்க? நறுக்குவாங்க. அப்போ நறுக்கும்போது என்ன செய்யும்? அந்த செடிக்கு வலிக்கும். வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும். அல்லேலூயா. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம அந்த அடுத்த ஸ்டேஜ், நம்ம அந்த மரத்தையே என்ன செய்யணும்? அந்த சபையே என்ன செய்யணும்? நம்ம ஒரு மனதாக பிடிச்சு அந்த இதில் வளர்ந்துக்கிட்டு இருக்கணும். நம்ம வளரும்போது ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம வளர்ந்து வரும்போது உலகத்தை நம்ம திரும்பி பார்த்துட்டோம்னா என்ன செய்ய முடியாது? சபையில் 100க்கு 100 நிலைச்சு நிற்கவே முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் நான் கடந்து வந்த பாதைகளில் நாம் அநேக கற்றுக்கொண்டது விஷயந்தான் என்னென்னா, நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஸ்டெப்பு நம்ம மேலே போகும்போது நம்ம சத்ரு என்ன செய்வான்? நம்மளை பல விதத்தில் நம்ம என்ன செய்வான்? பிடிச்சு இழுப்பான். அப்போ அந்த இதில் வந்து நம்ம போயிட்டோம் அப்படின்னா நம்மளை யார் நறுக்குவான்? நம்மளை வளர்க்குறவங்க நம்ம கையை ஒடிப்பாங்க, நம்ம காலை ஒடிப்பாங்க, நம்ம காரியங்கள். அப்போ நமக்கு என்ன செய்யும்? வலிக்கும். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? வசனத்தில் நிலை நின்றால் மாத்திரம்தான் கர்த்தர் என்ன செய்வார்? முதிர் வயதிலேயும் நம்ம என்ன செய்வார்? கனி கொடுக்க வைப்பார். முதிர் வயதிலே நம்ம என்ன செய்வார்? செழுமையாக இருக்க வைப்பார். முதிர் வயதில் என்ன செய்வார்? பசுமையாக இருக்க வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டு காரியத்தை நம்ம பார்த்துட்டோம். மூன்றாவது யாருக்கு எப்படி இந்த முதிர் வயதில் நம்ம இது ஃபஸ்ட்டில் என்ன செய்துட்டோம்? சபையில் நாட்டப்பட்டுட்டோம். அப்புறம் என்ன செய்துட்டோம்? நம்ம நிலைத்து இருந்துட்டோம். அப்புறம் என்ன செய்வோம்? நிலைத்திருந்தால் என்ன செய்வோம்? கனி கொடுப்போம். வாசிக்க கேட்போம். யோவான் 15வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனம்.
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால்
நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால்
என் பிதா மகிமைப்படுவார்.
என் பிதா மகிமைப்படுவார்,
எனக்கு சீஷராய்
எனக்கு சீஷராயிருப்பீர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ நம்ம மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என்ன செய்வோம்? வேதம் நமக்கு என்ன கற்றுத்தருது? நம்ம சீஷராக இருப்போம். சீஷராக இருப்போம்னா என்னது? நம்ம கர்த்தருக்காக ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளாக இருப்போம். ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளாக இருக்கும்போது நம்ம ஒரு சில காரியங்கள் நம்ம அநேக நம்ம ஊழியத்துக்கு கடன் சொல்கிறோம் இல்லையா? நம்ம சுவிசேஷம் அறிவிக்க போகிறோம். கர்த்தர் அநேக காரியங்களை நமக்கு வேதத்தில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார். அப்போ அதில் நம்ம என்ன செய்யணும்? ரொம்ப ஜாக்கிரதை உள்ளவர்களாக நம்ம இருந்து அந்த ஊழியத்தை நம்ம செய்யணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இதே போல் ஒரு மனுஷன் நம்மை போல இந்த உலகத்திலே வாழ்ந்த ஒரு மனுஷன் ஒரு விண்ணப்பத்தை வைத்தான். அவன்தான் தாவீது. தாவீது ஒரு விண்ணப்பத்தை கர்த்தரிடத்தில் வைத்தான். என்ன? சங்கீதம் 71வது அதிகாரம் அதனுடைய 18வது வசனத்தை வாசிக்க கேட்போம். சங்கீதம் 71:18. இப்பொழுதும் தேவனே, இந்த சந்ததிக்கும் உமது வல்லமையையும் வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தையும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிர் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடீராக. அல்லேலூயா, அல்லேலூயா. தாவீது ஒரு அருமையான ஒரு விண்ணப்பத்தை அதில் வைக்கிறார் பாருங்க. என்ன செய்யாதுங்க, என்ன கைவிடாதுங்க. நான் முதிர்ந்த வயதிலேயும் என்ன செய்யலை, நான் கனி கொடுக்கணும். என்ன செய்யக்கூடாது, நான் விழுந்து போகக்கூடாது. என்ன அப்போ இந்த விண்ணப்பத்தை இதே மாதிரி உள்ள விண்ணப்பம் நம்ம சபையில் நாட்டப்பட்டுட்டோம், நம்ம என்ன நிலைத்து நின்றுட்டோம், கர்த்தருக்காக ஊழியத்தை செய்கிறோம். நம்முடைய விண்ணப்பங்கள் எப்படி இருக்கணும்னா, ஆண்டவரே நான் என்ன செய்யணும், முதிர்ந்த வயதிலேயும் அப்பா நான் உங்களுடைய வார்த்தையை நான் என்ன செய்யணும், அநேகருக்கு சொல்லணும், அநேகருக்கு உம்முடைய அன்பை என்ன செய்யணும், நான் சொல்லணும். அப்போ இந்த விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்டு என்ன செய்வார், நம்மளை முதிர்ந்த வயதிலையும் என்ன செய்வார், நம்மளை புஷ்டியும் செழுமையுமா தந்து கனிதர செய்வார். அப்போ இந்த தாவீது இந்த விண்ணப்பத்தை கர்த்தருடைய சமூகத்தில் வைத்தான் இல்லையா? அப்போ தாவீதுக்கு இந்த விண்ணப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றினாரா இல்லையா என்று பார்க்கணும் இல்லையா? வாசிக்க கேட்போம். 1 நாளாகமம் 29வது அதிகாரம் அதனுடைய 28வது வசனம். 1 நாளாகமம் 29வது அதிகாரம் அதனுடைய 28வது வசனம்.
அவன் தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனுமாய் நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைந்த பின் அவன் குமாரனாகிய சாலோமோன் அவன் ஸ்தானத்திலே அரசாண்டான். அல்லேலூயா. கர்த்தர் அந்த தாவீதுக்கு அந்த விண்ணப்பத்தை நிறைவேற்றி கொடுத்தாரா இல்லையா? நிறைவேற்றி கொடுத்தாரா இல்லையா? அப்போ தாவீதுக்கு நிறைவேற்றி கொடுத்த அதே தேவன் நமக்கு என்ன செய்வார்? நிறைவேற்றி தவறார், வல்லவராக இருக்கிறார். நம்முடைய விண்ணப்பம் மாத்திரம் எப்படி இருக்கணும்? நான் முதிர்ந்த வயதில் என்ன செய்யணும்? அப்பா, நான் உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்தணும். எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட நான் போகிற இடத்துல ஏசப்பா உங்கள் அன்பை நான் சொல்லணும். இந்த விண்ணப்பத்தோடு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பயணிப்போம்னா முதிர்ந்த வயதிலையும் எவ்வளவு முதிர் வயதானாலும் நம்ம ஒரு நாள் என்ன செய்ய மாட்டோம்? கர்த்தர் நம்மளை படுக்க வைக்க மாட்டார். நம்மளை என்ன செய்வார்? முதிர்ந்த வயதில் நம்ம எப்படி இருப்போம்? புஷ்டியும் நம்ம எப்படி இருப்போம்? செழுமையுமா இருந்து என்ன செய்வார்? நம்மளை கனிதரச் செய்வார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை, இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக.